நமஸ்காரம். கடவுளிடம் நம்ம எவ்வளவு தூரம் நம்பிக்கையோடு பக்தி செலுத்துகிறோம் அப்படின்றத அவரும் தான் பார்க்குறார். எப்படின்னா இந்த ஒரு சின்ன கதை மூலமாக நம்ம பார்க்கலாம். ஒரு தடவை ராமானுஜர் திவ்ய தேசங்களுக்கெல்லாம் சென்று வரும் பொழுது திருக்கோளூர் அப்படின்ற ஒரு திவ்ய தேசத்துக்கு வர, அவர் அந்த ஊரில் நுழையும் பொழுது ஒரு சிறு பெண் அழுது கொண்டே அந்த ஊரை விட்டு குடுகுடு என்று வெளியில் ஓடி வர. உடனே இவர் வந்து பார்க்குறாரு, என்னடா இது, நம்ம உள்ள நுழையர்ச்சி ஒரு பெண் அழுதுண்டே வெளியில் வராளே அப்படின்னு பார்த்துட்டு அவளை நிறுத்தி, ஏம்மா ஏன் அழற அப்படின்னு கேட்குறார். இல்லை, அதுக்கு நிறைய காரணம் இருக்குது. இல்லைம்மா சொல்லு நீ அப்படின்றார். உடனே அவ கிடு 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 81 ரகசியங்கள் சொல்கிறா. சொல்லி, இந்த மாதிரியெல்லாம் நான் பக்தி செலுத்தினேனோ பெருமாள் கிட்டக்க அப்படின்றார். இரு கைகளையும் விட்டேனோ திரௌபதியை போல அப்படின்றார். பாஞ்சாலியை அந்த சபையில துச்சாதனனை விட்டு மானபங்கம் படுத்த சொல்கிறான் துரியோதனன். அப்போ அவன் புடவை இழுக்கும் போது அந்த சபையில இருக்க அத்தனை பேர்களும் பீஷ்மர் உட்பட யாருமே வந்து அவளுடைய உதவிக்கு வரவில்லை. அவன் உடனே தன்னுடைய மானத்தை இரு கைகளாலும் மறைத்து கொண்டு கிருஷ்ணா கிருஷ்ணா அப்படின்னு கூப்பிடுறான். கிருஷ்ணர் வரல. உடனே ஒரு கையை விட்டு ஒரு கையால கிருஷ்ணா வந்து காப்பாத்து அப்படின்னு கூப்பிடுறான். அப்பவும் கிருஷ்ணர் வரவில்லை. உடனே இரண்டு கையும் விட்டு மேலே பார்த்து கிருஷ்ணா என்னை காப்பாத்து அப்படின்னு சொன்ன உடனே கிடுகிடுன்னு கிருஷ்ணர் அங்கிருந்தே அவளுக்கு புடவை இழுக்க இழுக்க சுரந்து கொண்டே இருக்குமாறு அனுகிரகிக்கிறார். அப்போ துச்சாதனம் இழுத்து இழுத்து அவனால முடியாம டயர்டா போய் கீழே ஊந்துடுறான். பெருமாள் வந்து நம்மளுக்கு வேற வழி இல்லை, அவரே கதி அப்படின்னு விழர்ச்சே கண்டிப்பா வந்து ஹெல்ப்புக்கு வர. அதை வந்து அந்த பெண் ராமானுஜரிடம் சொல்கிறார். உடனே ராமானுஜர் சொல்கிறார், ஓ நான் புகும் ஊர் உனக்கு போகும் ஊர் ஆகிவிட்டதோ, சரி வாமா போகலாம் அப்படின்ற. உடனே அந்த பெண் கேட்குறார், நீங்கள் இப்போ தானே உள்ளே வந்தீங்க, நீங்கள் ஏன் உள்ளே போக மாட்டேன்றீங்கோ அப்படின்னு கேட்குறார். உடனே அவர் சொல்கிறார், நீ அந்த ஊரை விட்டு போவதற்கு 81 காரணங்களை நீ சொல்லிவிட்டாய். நான் அந்த ஊரில் போய் இருப்பதற்கு தகுதியான அதை விட நிறைய காரணங்கள் நான் சொல்ல வேண்டும். அதை நினைக்கும் போது எனக்கு கொஞ்சம் பயமாக தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ராமானுஜர் சொல்கிறார். உடனே அந்த பெண்ணும், நீர்தான் ராமானுஜரோ அப்படின்னு கேட்கறது. ஆமான்னு அப்படியே அவர் காலில் விழுந்து அவருடைய ஆசையை பெற்று அவர் சொல்ல மறுபடியும் அந்த ஊருக்குள் அந்த பெண் வருகிறாள். இதுலேருந்து நம்ம டோட்டல் சரண்டர் அப்படின்றது என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இதை நாம் உணர்ந்து கடவுளிடம் பரிபூர்ண பக்தியை செலுத்தி அவருடைய அனுகிரகத்தை பெறலாம் அப்படின்னு எல்லோருக்கும் சொல்லிக்கிறேன். நமஸ்காரம்.